அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் டெஸ்பயரோட இரண்டாவது பாகம் பார்க்கலாம். டெஸ்பயர் ஆஃப் லைஃப் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் எனக்கு வாழ்க்கையில் வெறுப்பாகி போச்சு சார், எனக்கு வாழவே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லாமல் பார்த்தீங்களா, என்னத்தை போராடி போராடி அப்படின்னு. இந்த நிலைக்கு பேர் தான் இந்த டெஸ்பயர் ஆஃப் லைஃப். இதில் மிக முக்கியமான மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா arsenicum album, calcarea carb, cimicifuga. சரிங்களா? இதை நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேட் ஆஃப் டெஸ்பயரில் இருக்கிறவங்களுக்கு இந்த ரூப்ரிக் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் வந்து ஆர்சனிக் ஆல்பம் பயன்படுத்தி எக்ஸலண்ட் ரிசல்ட் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி நீங்கள் அந்த கல்கேரியா கார்பையோ சிமிசிபிகாவையோ பயன்படுத்தலாம். வேறு சில மருந்துகளும் இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து despair thinks everything is lost. எப்படி எதனால் விரக்தினா, அவங்ககிட்ட இருந்து எல்லாமே போச்சு போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு புலம்புவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு இந்த ரூப்ரிக் பயன்படுத்தலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. இறந்த வீட்டில் அவங்களுக்கு அந்த அதிர்ச்சி, அந்த ஒரு இது, ஐயோ செத்து போயிட்டாரே, எல்லாம் போச்சு, இன்னும் என்னத்தை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலைக்கு நீங்கள் இந்த ரூப்ரிக் பயன்படுத்த முடியும். ஏன்னா இதில் மிக முக்கியமான அந்த சடன் லாஸில் வரக்கூடிய க்ரீஃபுக்குரிய மிக முக்கியமான மருந்தான இக்னேஷியா இருக்குது. அது கூட சேர்ந்து ஆரம் மெட்டாலிக்கம். சரிங்களா? ரெண்டே மருந்து தான். Despair thinks everything is lost, ரெண்டே மருந்து ஆரம் மெட்டாலிக்கம் அண்ட் இக்னேஷியா. அடுத்து டெஸ்பயர் ஃப்ரம் டிஸப்பாயிண்டட் லவ். நம்ம டிஸப்பாயிண்டட் லவ் அப்படின்னு சொன்னோடனே நம்ம நிறையா பேர் வந்து நேட்ரம் மியூரியாட்டிக்கம், இக்னீஷியா அப்படின்னு நினைப்போம். ஆனால் மிக முக்கியமான மருந்துன்னு பார்த்தீங்கன்னா காஸ்டிக்கம் அண்ட் ஹயாஸ்கியாமஸ். ஒரு லவ் ஃபெயிலியருக்கு அப்புறம் விரக்தி மனநிலைக்கு போகிறவங்களுக்கு இந்த மருந்து காஸ்டிக்கம் ஹயாஸ்கியாமஸ். சரிங்களா? அடுத்து டெஸ்பயர் இன் மாஸ்டுபேஷன். சுய இன்ப பழக்கத்தின் காரணமாக அல்லது சுய இன்பத்தின் போது விரக்தி நிலையை அடைதல். இதுக்கு ஓபியம் ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து டெஸ்பயர் பிஃபோர் மென்சஸ், மாதவிடாய்க்கு முன்பு ஏற்படக்கூடிய விரக்தி மனநிலை. இதுக்கு வெரெட்ரம் ஆல்பம் ஒற்றை மருந்து. டெஸ்பயர் டியூரிங் மென்சஸ், மாதவிடாய் காலத்தின் போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய விரக்தி மனநிலை. இதுக்கு கிராஃபைட்டிஸ், லாக்கனினம், செனிசியோ, சல்ஃபர், தூஜா, வெரேட்ரம் போன்றவை மருந்துகள். டெஸ்பயர் இன் மெட்ரோரேஜியா, தொடர்ச்சியான மாதவிடாய் இரத்தப்போக்கின் போது ஏற்படக்கூடிய விரக்தி மனநிலை. இதுக்கு காக்குலஸ் ஒற்றை மருந்து. அடுத்து despair about others and oneself, பிறரை பற்றியும் தன்னை பற்றியுமான ஒரு விரக்தி மனநிலை. அடுத்தவங்களை பற்றியும் விரக்தி ஆயிரும், நான் அவங்கள பற்றியும் விரக்தி ஆயிரும். இதுக்கு இரண்டே இரண்டு மருந்துகள், அர்ஜென்டம் நைட்ரிக்கமும் ஆரோமெட்டாலிக்கமும். அடுத்து நம்ம கிளினிக்கில் அடிக்கடி பயன்படுத்தக்கூடியது டெஸ்பயர் வித் பெயின்.
வலியின் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஐயோ அம்மா அத்தா எப்பா முடியல அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப புலம்புவாங்க சில பேர். சில பேர் இந்த விரக்தி மனநிலைக்கு போயிடுவாங்க. இந்த விரக்தி மனநிலை போகிறவங்களுக்கு டெஸ்பயர் வித் பெயின் அப்படின்ற ரூப்ரிக் பயன்படுத்தலாம். நிறைய மருந்துகள் இருந்தாலும் மிக முக்கியமான மருந்துகள் பார்த்தீங்கன்னா Aurum metallicum, Ignatia, Natrum mur, Natrum sulph போன்றவை. அடுத்து despair with pain in head, தலைவலி தாங்க முடியல சார், என்னால் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு விரக்தி மனநிலை போவோம் தலைவலியில். இதுக்கு இரண்டே இரண்டு மருந்து, ஆர்சனிக்கம் ஆல்பம், காஃபியா. எனக்கு வந்து காஃபியா வந்து நல்ல பலன் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி தலைவலி தாங்க முடியல ஐயோன்னு கத்துறவங்களுக்கு எல்லோரும் பெலடோனா யோசிப்பாங்க. நான் 2-3 கேஸில் காஃபியா யூஸ் பண்ணியிருக்கேன், நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. அதே மாதிரி despair with pain in right leg, வலது காலில் ஏற்படக்கூடிய அளவு கடந்த வலியின் காரணமாக அந்த மன விரக்தி நிலை, இதுக்கு மெக்னீசியம் பாஸ்போரிக்கம் ஒற்றை மருந்து. அடுத்து despair with pain menses pain during, menses pain அப்போ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய விரக்தி மனநிலை, இதுக்கு ஆர்சனிக்கம் ஆல்பம், சாமோமிலா, காஃபியா மூன்றே மூன்று முக்கியமான மருந்துகள். அடுத்து despair with pain in prolapse or induration of uterus in pregnancy, கர்ப்ப காலத்தின் போது ஒரு கர்ப்பப்பையின் கீழிறங்கி வருவதனாலோ அல்லது கடினத்தன்மையினாலோ ஏற்படக்கூடிய மனவிரக்தி மனநிலை, இதுக்கு ஆரம் மெட்டாலிக்கம் முக்கியமான மருந்து. ஆரம் மெட்டாலிக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்டுரேஷன் ஹார்டாகிறது, இறங்கி போகிறதுக்கெலாம் நம்ம பெத்தலாஜிக்கலாகவே இது ரொம்ப நல்லா வேலை பார்க்கும். சரிங்களா? அடுத்து டெஸ்பயர் வித் ஸ்டொமக் பெயின், வயிற்று வலியிலப்போ அப்படியே ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு ஒரு மனவிரக்தி நிலை அடைவாங்க. சில பேருக்கு ரொம்ப வருஷமாக அந்த வயிற்று வலி இருக்கும், தீரவே தீராது, அதனால் வெறுத்து போயிடுவாங்க. பேசாமல் வயிற்று வலியை தாங்கிறதுக்கு செத்து போயிடலாம் போல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி மனநிலைக்கு நம்ம இந்த ஆன்டி குரூட் காஃபியா இரண்டே இரண்டு மருந்துகள் பயன்படுத்திக்கலாம். அது எந்த ஸ்டேட்டில் வர்றாங்கன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மருந்தை தேர்ந்தெடுத்து கொடுத்துக்கலாம். டெஸ்பயர் பீரியாடிக்கல், ஒரு தொடர்ச்சியாக விட்டு விட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி விரக்தி மனநிலை வந்துட்டு வந்துட்டு போகும். இதுக்கு ஆரமெட்டாலிக்கம், ஆர்ஸ் ஆல்ப் ரெண்டுமே, அது கூட சேர்ந்து இந்த ஆரமும் ஆர்ஸும் சேர்த்து ஆரம் ஆர்சனிகோசம், மொத்தம் 3 மருந்துகள். ஆரம் மெட்டாலிக்கம், ஆர்சனிக்கம் ஆல்பம், ஆரம் ஆர்சனிகோசம், மூன்றே மூன்று மருந்துகள், மறந்துடாதீங்க. திரும்ப திரும்ப ஒருத்தவங்க விரக்தி மனநிலைக்கு போகிறாங்கன்னா இந்த ரூப்ரிக் நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து டெஸ்பயர் பெர்ஸ்பிரேஷன் டியூரிங், சில பேருக்கு அதிகமாக அளவு கடந்து வேர்க்கும், அதனாலேயே அவங்க விரக்தியான, எப்போ பாரு வேர்த்துக்கிட்டே இருக்குது சார் முடியலை அப்படின்வாங்க பார்த்தீங்களா? இதுக்கு இந்த இது பயன்படுத்தலாம். Arsenicum album, Carbo veg and Chamomilla, Graphites, Sepia and Stannum போன்றவை முக்கியமான மருந்துகள். டெஸ்பயர் டியூரிங் ப்ரெக்னன்சி, அவங்களுக்கு கர்ப்ப காலத்தின் போது ஏற்படக்கூடிய மிகுந்த மனவிரக்தி நிலை. இதுக்கு நேட்ரம் மியூரியாட்டிக்கம் ஒற்றை மருந்து. டெஸ்பயர், ரேஜ், கர்சிங், இம்ப்ரகேஷன், அதாவது மனவிரக்தி நிலையில் வெறித்தனமாக சபிக்கிறது, சாபமிடுறது. இதுக்கு ஒரே ஒரு மருந்து நைட்ரிக் ஆசிட். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் டெஸ்பயர் பயன்படுத்தி ஏதாவது கேசஸ் பார்த்துருந்தீங்கன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் உங்கள் மருத்துவர் முனியராஜா.